ஹாய், நான் உங்கள் இன்ஜினியர் ஜோசப். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Namakkal இல் முத்துக்காப்பட்டின்னு சொல்லிட்டு Namakkal லேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தாண்டி ஒரு சைட் லொக்கேஷன் இருக்கோம். நம்ம சைட் ஃபினிஷிங் பண்ணியாச்சு, interior ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். வாங்க, சைட் எந்த மாதிரி கண்டிஷனில் இருக்குது, எந்த மாதிரி ஃபினிஷிங் பண்ணியிருக்கோம், எப்படி இருக்குங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இதுதான் நம்ம ப்ராஜெக்ட் லொக்கேஷன். இது வந்து பார்த்திங்கன்னா Namakkal மாவட்டம் சேந்தமங்கலம் வட்டம் முத்துக்காப்பட்டிங்கிற ஒரு இடத்துல இருக்குது. காம்பவுண்டில் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்லாக்கில் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சவுத் ஃபேஸிங் சைட்டு, நம்ம வந்து நார்த் ஃபேஸிங்கில் பண்ணியிருக்கோம். Elevation கேட் ஒர்க் முடிச்சிருக்கோம், ரேம்ப் பண்ணியிருக்கோம். இது இந்த பக்கமும் ரோட் ஃபேஸிங், இந்த பக்கமும் ரோட் ஃபேஸிங். முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கேரளா டைப்பில் ஷெட் ஒர்க் பண்ணியிருக்கோம். Elevation பார்த்திங்கன்னா ஒரு லுக்கில் பண்ணியிருக்கோம். அந்த இடத்துல டைல்ஸ் போய் ஸ்ட்ரக்சர் பண்ணி பண்ணியிருக்கோம். வாங்க இந்த வீட்டோட வாங்க நீங்கள் இதை பார்க்கலாம். வாங்க, மெயின் கேட் பார்த்திங்கன்னா ஃபுல்லி கவர், அதாவது ஃபுல்லாக ஷீட் ஒர்க் பண்ணி எந்த ஒரு கேப் இல்லாமல் நம்ம வச்சுருக்கோம். இந்த இடத்துல என்ட்ரன்ஸ் ஒன்று, பார்க்கிங், காமன் டாய்லெட் ஒன்று. Elevation பார்த்திங்கன்னா எஸ்எஸ் ஃபினிஷிங், அதில் பர்குலா போட்டு ஸ்ட்ரக்சர் ஒர்க் பண்ணியிருக்கோம். இது ஒரு காமன் டாய்லெட்டு, பார்த்தீங்கன்னா ஷெட் ஒர்க்கு. இது ஸ்டேர் கேஸு. இது ரொம்ப ரைட் சைடில் ஹேண்டில் கபோர்டு ஒர்க் போயிட்டுருக்கு. இந்த சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா மெயின் டோர் வந்து steel டோர், டியூரோ கார்டில் steel டோர் போட்டிருக்கோம், ஒரு அட்டாச்சு ஃபினிஷிங். இந்த மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா steel டோரு. இதில் ஃப்ரண்ட்டில் ஒரு Elevation டைல் ஒட்டியிருக்கோம். இது ஓடு டைப்பு. இது வந்து ஸ்டோர் ரூமு. டிவி யூனிட் போயிட்டுருக்கு ஒர்க்கு. ஹால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 16க்கு 16. பார்த்தீங்கன்னா டைனிங் 10க்கு 10. அந்த இடத்துல கார்னர் ஒரு வாஷ் பேஷன். கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 10, ஃபுல்லாக கிரானைட் ஒர்க். மேலே வந்து பார்த்திங்கன்னா கபோர்டு ஒர்க் போயிட்டுருக்கு. Dining hall, wash basin.
இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6x4 window. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5x6 அந்த சைஸில் ஒரு விண்டோ. இது ரெண்டு பெட்ரூம், ரெண்டு பெட்ரூம் காமனான ஒரு யூட்டிலிட்டி ஏரியா மாதிரி. இதுக்கு வந்து ஒரு டார்க் கலர் டைல் மாதிரி போட்டிருக்கோம். ஹால்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் டைலு. பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா க்ரீனிஷ் மாதிரி போட்டிருக்கோம். Full and full cupboard. 4x4 இங்கே ஒரு விண்டோ, இங்கே வந்து 6x4. இது மாஸ்டர் பெட்ரூம் 16க்கு 10. இது ஒரு அட்டாச்சு பாத்ரூம், ஒரு வாஷ் பேஷன், ஒரு கபோர்டு. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வால் மிக்சருக்கு பதிலாக ஒரு, அதாவது இங்கே ஆற்று தண்ணின்னு சொல்லுவாங்க, நல்ல தண்ணி, ஒரு salt water, bore water connection, ஒரு ஹீட்ரு கனெக்ஷன் அப்படியே கொடுத்துருக்கோம். சிங்கிள் பைப்பாக கொடுத்துருக்கோம், தனித்தனியாக செப்பரேட்டாக. சுவிட்சஸ்லாம் பார்த்திங்கன்னா லிஷா இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். இது ஒரு மினி பெட்ரூம். மேலே வந்து ஒரு அட்டாச்சு, இங்கே ஒரு 4x4 ஒரு விண்டோ, ஒரு சின்ன கபோர்டு, ஒரு பீரோவுக்கு உண்டான ப்ரொவிஷன்ஸ், மேலே ஒரு அட்டாளி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாத்ரூம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாஷ் பேஷன், EWC single seater. இது ஒரு கபோர்டு. ஸ்டெப் கிராண்ட் வந்து லெதர் ஃபினிஷிங் மாதிரி போட்டிருக்கோம். இது அவுட்ரு போட்டிருக்கோம். காம்பவுண்ட் வால் சுற்றியும். இப்போ நம்மளோட ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க, இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீல் டோர் முழுக்க முழுக்க யூஸ் பண்ணியிருக்கோம். விண்டோஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா UPVC. இந்த சைட் லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா Namakkal மாவட்டத்தில் இருக்குது. இந்த மாதிரி நம்மளோட வீடியோஸ் வந்து மேலும் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.